இதை பற்றி பேசி பேசி நிறைய மனசு சங்கடமானது. ஆனாலும் அதை வந்து இன்னும் அந்த சைட்லேருந்து ஒரு பதில் இல்லாமல் kamarajar ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரோட வன்மம் தெரியுது.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முரசொலி நாளிதழில் தலைவரை பற்றின அவதூறு செய்திகள் நிறையா வருமா.
முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 50 வயதுக்குள்ளேயே அது முதலமைச்சர் பதவிக்குள்ளே வந்துட்டாங்க.
முதல்வர் சேரில் நான் உட்கார்றதுக்காக நான் திரும்ப போட்டியிட மாட்டேன்னு சொன்னவர் தான் பெருந்தலைவர் kamarajar.
அப்புறம் இவங்க வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு முதல் அருகதை இருக்கா அப்படிங்கிறது வந்து, இது மின்சார வசதி செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த கம்பம் வேணுங்கிறதே வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரதுக்கு காலதாமதம் ஆகும்னும் போது எதுக்கு இவரை கொச்சைப்படுத்தி இவங்களுக்கு என்ன ஆக போகுது?
மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவரை வந்து அடிக்கோள் காட்டி காமிக்கலாம் அப்படின்னா அது அவர் மட்டும்தான். கூட்டணியை முறிக்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க, வேற ஒரு கூட்டணிக்கு அடி போடுறாங்க அப்படிங்கிறது தான் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவங்களும் செயல்பட்டுருக்காங்கிறது தான் எல்லாரோட பரவலான கருத்தாகவும் இருக்குது.
2019 தெரிஞ்சப்போ எனக்கு 1248 அரசு பள்ளிகள் மூடணும் அப்படின்னும் போது எனக்கு இந்த கோபம் வந்துச்சு.
makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இருக்க நபர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களோட பேத்தி, காங்கிரஸ் கமிட்டியோட ஸ்டேட் செக்ரட்டரி திருமிகு Kamalika அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தலைவரோட, அதாவது பெருந்தலைவரோட 123வது பிறந்தநாள் விழா. அந்த விழாவில் trichy siva அவர்கள் சில ஒரு கருத்துக்களை, அருவருப்பத்தக்கமான சில கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காரு. அவரை தலைவரை புகழ்றதா நினச்சிட்டு கலைஞரை புகழ்ந்து பெருந்தலைவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரியான சில வேலைகளை அவர் செஞ்சுருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இப்போ பெருந்தலைவருக்கு தான் பிறந்த நாள். ஸோ பெருந்தலைவரை பற்றி ஒன்று நல்ல விதமாக சொல்லியிருக்கலாம், இல்லை பேச விருப்பம் இல்லை அப்படின்னா அதை கடந்தாவது போயிருக்கலாம். இவங்க சொல்லி தான் அவரோட புகழ் பாடணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா 123 வருடம் கழித்தும் அவரை வந்து காங்கிரஸ் கட்சியிலும் சரி மற்ற கட்சியிலும் சரி பொதுமக்களாகிய பல பேரும் kamarajar ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவரை மறக்கவும் இல்லை, அவர் செஞ்ச விஷயங்களை மறைக்கவும் முடியாது. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படின்னும் போது இந்த கால சூழலில் வந்து அவர் வந்து ஒரு மீட்டிங் போயிருந்தப்ப, அவர் வந்து பெருந்தலைவர் விழாக்கு கூப்பிட்டிருந்தப்ப இந்த விஷயத்தை அவர் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதை வந்து முழுக்க முழுக்க அவருக்கு வந்து களங்கம் கற்பிக்கும் விதமாக தான் அவர் பேசியிருக்காரு.
ஐயாவோட புகழ் பாடுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அவர் பண்ண எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் புகழ்கிற மாதிரி ஏன் இகழணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி.
அதுதான் இதில் வந்து அவரோட சீப் பாலிடிக்ஸ் வந்து இது தெரியுது, அவரோட வன்மம் தெரியுது. இந்த நேரத்தில் இது பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து போயிட்டாரா அப்படின்னு நினைக்கும் போது வருத்தம் தான் கொடுக்குது. இதை பார்க்கும்போது 2-3 நாளாக இதை பேசிக்கிட்டே இருந்தோம். இதை பற்றி பேசி பேசி நிறைய மனசு சங்கடமானது. ஆனாலும் அதை வந்து இன்னும் அந்த சைட்லேருந்து ஒரு பதில் இல்லாமல் அதை ஈஸியாக வந்து இலகுவாக கடந்து போகிறது வந்து எந்த விதத்தில் சரி அப்படிங்கிறது தெரியலை. இது தொடர்ந்து திமுகவில் இருக்க வந்து பல பேர்கள் வந்து பெருந்தலைவர் காமராஜரை வந்து கொச்சைப்படுத்தும் விதத்தில் வந்து சில நேரங்கள் அந்த சர்ச்சைகள் வரும். திருப்பி இதே மாதிரி போராட்டமும் இந்த மாதிரி நம்ம மேடையிலையும் சரி வலைத்தளங்களையும் வந்து பதிவுகளையும் அது கண்டித்து நம்ம சொல்லுவோம். திருப்பி அது மறைஞ்சு போகும், திருப்பி அது மாதிரி பேசுவாங்க. ஸோ இது ஏன் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. நல்ல விதமாக கூட்டணியில் தான் இருக்கும். இருந்தாலும் கூட்டணியை பற்றி அவங்க பெருசாக நினைக்காம ஒரு மூத்த தலைவர் 9.5 ஆண்டு காலம் வாழ்ந்த ஒரு சிஎம்மாக வாழ்ந்து ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தவரை பற்றி இதுவரைக்கும் அவரை பற்றி எந்த ஒரு விதத்துலையும் ஊழலோ கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரன்ற ஒரு பேர் வாங்கியிருக்காரு. அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல.
பெத்த தாய் கூட தன்னுடைய முதல்வர் அப்படிங்கிற ஒரு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க கூட இந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி சுகமாக வாழக்கூடாது, நேர்மையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணவர் தான் பெருந்தலைவர் kamarajar அவர்கள். அவர் இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முரசொலி நாளிதழில் தலைவரை பற்றின அவதூறு செய்திகள் நிறையா வருமா. அந்த அவதூறுலாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி இவரை புகழ்கிற மாதிரி தான் இப்போ பேசியிருக்காங்க. இப்போ நீங்கள் அவரை பேசின விஷயங்களே கையில் எடுத்துக்கோங்க, எடுத்து பேசுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார், அவருக்கு வந்து ஏசி தேவைப்படும். கலைஞர் வந்து அவரை வந்து ஏசி, அவருக்கு வந்து ஏசி கட்டாயமாக தேவைப்படும், அவர் தங்குற இடங்களெல்லாம் ஏசி வசதி பண்ணி கொடுக்க சொன்னாருங்கிற மாதிரி இவர் யாரை புகழ்றாரு யாரை இகழ்றாருன்னு அவருக்கே தெரியாமல் தான் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு இதை சொல்லணுன்னா அந்த காலகட்டத்தில் ஏசின்றது வந்து பெரிதளவு இல்லை. அப்படின்னும் போது ஃபேன் இருக்கதே வந்து அரிது தான். ஏன்னா ஒருத்தவங்க வீட்டில் வந்து எண்ணி சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் எத்தனை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும்போது பிள்ளைங்கள்லாம் சொல்லுவோம், உங்கள் வீட்டில் ஃபேன் இருக்கா அப்படின்னு. இருக்கே அப்படின்னு. எத்தனை ரூம் இருக்குது? 4 ரூம் இருக்குது. 4 ரூம்லேயும் ஃபேன் இருக்கா? ஆ இருக்கே, பரவாயில்ல. இல்லை 2 ரூமில் இருக்குது, ஒரு ரூமில் இல்லை. இந்த மாதிரி சொல்கிற ஒரு விஷயம். நான் என்னோடய வயசு இப்போ வந்து 45 வயது இருக்குது அப்படின்னும் போது எனக்கே இந்த சூழல்னும் போது தாத்தா வாழ்ந்து மறைந்து 123 வயது. அவர் வந்து 16, 17 வயசுலேயே வந்து அரசியல் களத்துக்கு வந்தவர். முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு 50 வயதுக்குள்ளேயே அந்த முதலமைச்சர் பதவிக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த காலகட்டத்தில் ஏசின்றது வந்து எந்த அளவுக்கு நெசசரின்றது வந்து இல்லாத ஒரு விஷயந்தான். இதில் வந்து அவர் என்ன சொல்ல போனால், அவர் இருந்த வீடு, வாழ்ந்த வீடை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்ல ஓப்பன் பிளேஸ் தான், நல்ல மரங்கள், காற்று வசதி எல்லாமே இருக்குது. அப்படின்னும் போது ஃபோன் தான், இது ஃபேன் மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ மேலே வந்து இப்போ அதை வந்து கோடிட்டு இப்போ மேலே இருந்த அறையெல்லாம் வந்து அவங்க குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சிஎம்மாக இருந்திருக்காங்க. சிஎம்மாக இருந்து அவர் நினச்சா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அவர் தேவைக்கு ஆடம்பரமாக வாழ்ந்திருக்கலாம். அவர் கடைசி வரைக்கும் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து டிவிஎஸ் வந்து ஐயங்கார் வந்து கார் வந்து பரிசாக கொடுத்தாங்க. அந்த கார் பரிசாக கொடுத்ததும் அவர் இருக்கிற வரைக்கும் உபயோகிச்சாங்க. அவர் வந்து முதலமைச்சர் பதவியை இழக்கும்போது எனக்கு தேவையில்லைன்னு அந்த காரை ரிட்டர்ன் கொடுக்கும்போது, இல்லை நீங்கள் இப்போ காங்கிரஸ் பெரிய இயக்கத்தின் தலைவராக இருக்கீங்க, ஸோ அதனால் உங்ககிட்ட இருக்கட்டும், அது தேவையில்லைன்னு சொல்லும்போது கடைசி வரைக்கும் அதை உபயோகிச்சுட்டு அதை கையில் எடுத்துகிட்டு போகல, இல்லை அவர் சொந்த பந்தங்களுக்கு தூக்கி கொடுக்கல. அப்படின்னும் போது அந்த காரும் வந்து இப்போ kamarajar அரங்கத்தில் கம்பீரமாக நிற்கிது.
நிச்சயமா
இப்போ அவர் வாழ்ந்த இல்லம் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு அதை சாரி அவர் இறக்குறதுக்கு ஒரு 3 மாதத்திற்கு முன்னாடி அவர் பேரில் எழுதணும்னு சொல்லிட்டு சுற்றி இருந்த ஒரு நல்ல நட்பு ரீதியாக இருக்கணும், உங்ககிட்ட எதுவுமே இல்லை, இது இருக்கட்டும், உங்கள் வாழ்நாள் வரைக்கும் இதில் நீங்கள் இருந்துட்டு போவீங்களே அப்படின்னு சொல்லும்போது தேவையே இல்லை, நாளைக்கு என்னோட உறவினர்கள் வந்து இந்த வீடை உரிமை கொண்டாடுறது கூட வரும்போது அப்போ kamarajar இதை சேர்த்து வச்சான் அதை சேர்த்து வச்சான்ற பேர் வரும், தேவையில்லை, நான் போகும்போதும் என் கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் வரலாறு பேசணுன்றதுல ரொம்பவே தெளிவாக இருந்தாங்க.
அதான வரலாறும் கூட.
நிச்சயமா அதுதான் உண்மை. அவர் இறக்கும்போது 4 கதர் வேட்டியும் 110 ரூபாய் பணமும் மட்டும்தான் இருந்துச்சு. அவர் மாத இருப்பு வந்து குறைவாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கையிருப்பு குறையா இருக்கும்போது எங்கள் ஆச்சப்பா கிட்ட வந்து கடன் வாங்கி அடுத்த மாதம் வந்து பணம் வரும்போது அதை கொடுத்து அடைச்சதும் உண்டு. ஸோ இது எங்கள் குடும்பத்தில் நடந்த விஷயம். ஸோ அவர் வாழணும்னு நினச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். இதுக்கு வந்து ஏசி எனக்கு இல்லாமல் இருக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அது எதுக்கு அவர்கிட்ட போய் சொல்லணும்? இவரே இருக்கும்போது அதை செஞ்சுட்டு போயிருக்கலாம்ல. அவர் எதுக்கு ஒரு ரூம்ல மட்டும் போடணும்? அவர் ஃபுல்லாக இருந்த இடத்துக்கே போடலாமே, யார் வந்து கேட்க போறாங்க?
அம்மாவுக்கு அம்மா கட்சிக்காரங்க அவங்க பெத்த தாய்க்கு அன்பளிப்பாக கொடுத்த ஒரு ஃபேனை கூட எப்படி இது வந்துச்சு, இது யார் கொடுத்ததுன்னு சொல்லி அதை திருப்பி கொடுக்க சொன்னவர் அவரு.
இது மட்டும் சொல்ல இல்லை, இது மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
அது
அவர் வீட்டில் குழா போட்டப்ப கூட அவங்க தங்கச்சி வந்து வெளியில 2 சந்து தள்ளி போய் எடுத்தாங்க.
அம்மா
எடுக்கும்போது அப்போ பார்த்துருந்த முன்னாள் முஸ்லீம்னு நினைக்கிறேன் அவர் வந்து பார்த்துட்டு அவர் வந்து போட்டார். அவர் வந்து கட்சி பார்ட்டியில் வந்து மெயின் பொசிஷனில் இருக்காங்க. அவங்க வந்து போட்ட உடனே வந்து திருப்பி தாத்தா வந்தப்போ இது எப்படி இது உள்ள வரைக்கும் குழா வருதுன்னா, இல்லை அம்மாவும் தங்கச்சியும் வெளியில் வந்து தண்ணி எடுக்கிறாங்க, சிரமமாக இருக்குது. இப்போ எங்கள் அம்மாவும் தங்கச்சி மட்டும் தான் வெளில எடுக்கிறாங்களா, வெளியில் இருக்க பொம்பளைங்களாம் எடுக்கலையா? எல்லாருக்கும் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, மொதல் எடுன்னு சொல்லிட்டு மதியத்துக்குள்ளே இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்த உடனே சொன்ன ஆர்டர் தான். இதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, இது மாதிரி யார் வந்து போட சொன்னாலும் ஒத்துக்குவீங்களான்னு சொல்லிட்டு அம்மாவை வேகமாக கண்டித்ததும் உண்டு. ஸோ இந்த மாதிரி வளர்ந்த ஒரு தலைவர் என்ன அவர் வீட்டுக்காகவும் தனக்காகவும் என்ன சேர்த்துக்கிட்டாங்க?
நிச்சயமா இல்லை.
ஆனால் இப்போ இருக்க தலைவர்கள் அந்த மாதிரி சொல்ல முடியுமா?
என்ன 200 தலைமுறை வரைக்கும் செத்து செத்து வச்சிருக்காங்க.
அப்புறம் இவங்க வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து அருகதை இருக்கா அப்படிங்கிறது வந்து வேதனையாக தான் இருக்குது. அதாவது மறைந்த ஒரு தலைவர்களை வந்து உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னா தயவுசெய்து பேசாதீங்க, உங்களை வாழ்த்த யாரும் கூப்பிடவே இல்லை.
இல்லை இல்லை இன்னொரு ரொம்ப விஷயம் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள், அதாவது கருணாநிதி உட்கார்ந்த அந்த சேரில், முதல்வர் சேரில் நான் உட்கார்றதுக்காக நான் திரும்ப போட்டியிட மாட்டேன்னு சொன்னவர் தான் பெருந்தலைவர் kamarajar. அவர் கையை போய் கலைஞர் கையை பிடிச்சிக்கிட்டு நீ தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்கிறதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியே அங்கே இருக்குது. ஃபுல்லாக கட்டுக்கதையை வந்து யார் வேணாலும், அதாவது சிம்பிளாக சொல்லணுன்னா அவருக்கு வந்து கல்யாணம் ஆகலை, பிள்ளைங்க யாரும் கிடையாது. ஸோ சொந்த பந்தங்கள் பெருசாக யாரும் இல்லை. முதல்லேருந்தே தாத்தா அதை விருப்பப்பட்டதும் கிடையாது. அரசியல்ன்றது வந்து ஒரு பெரிய சாக்கடை, இதுக்குள்ளே வர்றது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் யாரையுமே உள்ளே கொண்டு வரல. இது என்னோட போய் தொலையட்டும் அப்படின்னா, இது வந்து ஒரு என்னவோ ஒரு பாஷையில் பேசுவார்.
நிச்சயமா
இது வந்து துரட்டு பிடிச்ச வேலை, இது இது என்னோட போகட்டும், இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராது, அதனால் நீங்களாம் அப்படியே இருக்கீங்களா அப்படியே போயிருங்க அப்படிம்பாங்க. எங்கள் ஆச்சப்பா மட்டும்தான் நிறைய போய் வர்றது. ஏன்னா வந்து எதுனாலும் சொல்கிறது கொள்வது, அங்கேருந்து அம்மா எதுவும் சொல்கிற தகவலை வந்து இங்கே பாஸ் பண்ணுறது வேணும் அப்படிங்கிறது இவங்க ஆச்சப்பா போவாங்க வருவாங்க கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதனால் இவங்க நெருக்கமாக இருந்தாங்க. அப்போ இவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிட்டது தான். எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு எப்பயாவது தாத்தாக்கு நான்வெஜ் கொண்டு போய், நாட்டுக்கோழி ரொம்ப பிடிக்கும், விரால் மீன் பிடிக்கும், இது கொண்டு போய் கொடுத்தோன்னா கூட ஒரு முறைக்கு 2 முறைக்கு மேலே மறுப்பு தெரிவிப்பார். இதை கொண்டுலாம் வரக்கூடாது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்காது, இது எதுக்கு, இது தேவையில்லாது, நான் எனக்கு தான் இங்கே சாப்பாடு இருக்குல்ல அப்படின்னு சொன்னவர் தான். மக்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அந்த அரிசியை தான், ரேஷன் அரிசியை தான் சாப்பிட்ருக்காரு. பல முறை வந்து வைரவன் சொல்லியிருக்காரு, மூக்கு கிட்ட கொண்டு போக முடியாது, ரேஷன் அரிசி வாடை அப்படி இருக்கும், இதை எப்படி தான் அப்பிச்சு சாப்பிட்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு.
ஒரு முறைக்கு 4 முறையை கழுவிட்டு சமையா அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் உண்டு.
ஆ அப்போ வந்து ஒரு எளிய மனிதன் மக்களுக்கு வேணுங்கிறத வந்து செய்யணும்னு நினச்சாங்க. ஒரு மின்சாரம் வந்து தேவை அப்படின்னும் போது ஒரு ஒரு ஊருங்க சைடெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வழி மறைச்சி மக்கள் வந்து நின்றுட்டு எனக்கு வந்து மின்சாரம் இல்லை, எங்களுக்கு இந்த காட்டு பகுதியில் போகும்போது பயமாக இருக்குது, எங்கே இது பாம்பு வருதா தேள் வருதா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, நட்டுவாக்குலாம் நிறைய இருக்குது, நிறைய பிள்ளைங்க வந்து விளையாடும் போது சிரமமாக இருக்குது, அதனால் எங்களுக்கு மின்சார வசதி செஞ்சு கொடுங்க அப்படின்னும் போது, இது மின்சார வசதி செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த கம்பம் வேணுங்கிறதே வந்து வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரதுக்கு காலதாமதம் ஆகும்னும் போது, ஒரு வீட்டுக்கு ஒரு பனை மரம் கொடுக்க முடியுமா இல்லை தென்னை மரம் கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் என்ன ஃபேக்ட்ரி இருக்கும் அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து பேசி அங்கேருந்து கரண்ட் கனெக்ஷன் எடுத்து அந்த வீதி தோறும் வந்து உங்களுக்கு விளக்கு போட்டு கொடுத்த ஒரு புண்ணியம் பெற்ற ஒரு தலைவர். ஸோ தனக்காக வாழ்ந்திருந்தா இது சாத்தியமாகுமா?
நிச்சயமா இல்லை.
மக்களுக்காக நாட்டுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அணுவும் அவரோட மூச்சு காற்றும் ஒரு ரத்த நாளங்களும் சொல்லுவேன், எல்லாமே அதை மட்டும்தான் யோசிச்சுட்டு இருந்தது.
நீங்கள் தமிழ்நாட்டோட வரலாற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவரை வந்து அடிக்கோள் காட்டி காமிக்கலாம் அப்படின்னா அது அவர் மட்டும்தான். வேறு யாரையும் நம்ம இது வரைக்கும் சொல்ல முடியாது. எல்லாருமே தன்னோட சுயநலத்துக்காக வாழ்ந்தவங்க தான். அப்படி அதை நிரூபிச்சுட்டும் போயிருக்காங்க. இவர் ஒரு ஆள் மட்டும்தான் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு பெருந்தலைவர். இவரை இவ்வளோ தூரமாக அசிங்கப்படுத்தி பேசக்கூடாதுங்கிறதான் என்னோட கருத்தும் கூட. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல் ஆளாக வாய்ஸ் அவுட் பண்ணி பேசினதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க வேலுச்சாமி அவர்கள் ரொம்ப கடுமையாகவே தாக்கி பேசியிருந்தார். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, என்ன தகுதி இருக்குது உங்களுக்குங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசினார். ஏன்னா அவர் வந்து கூடவே பயணிச்சிருக்கார், ஐயா கூடவே பயணிச்சிருக்கார். மற்றவர்கள், அதாவது இப்போ பொறுப்பில் இருக்க தலைவர்கள்லாம் இந்த அளவுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணி அவங்க கண்டித்து பேசினாங்களா?
இல்ல. இது வந்து பேசுனது வந்து அவர் பேசினாரு. நீங்க சொன்னது போல அவரோட டிராவல் பண்ணியிருக்காரு. எனக்குமே நெறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். தாத்தா எப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் காலுக்குள்ள தான் நான் உட்காந்துருப்பேன். எனக்கு அந்த மாரி இருக்கும். அவர் சில விஷயங்கள் கடுமையா பேசுனதும் உண்டு. நான் நெறைய அவர் பேசுறத லிசன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்கள வந்து எப்படி எளிமையா வாழ்ந்திருக்காங்கன்றத பார்த்து தெரிஞ்சதுனால, அந்த கோவமும், ஆத்திரமும் வந்து இயல்பாவே வரும். ஏன்னா வந்து தெரியாமயே நான் இப்ப என்ன தாத்தாவ பத்தி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் அவர் கூட இருந்ததில்ல. எனக்கு கேட்கும்போது வலிக்குது. அப்போ அவங்கலாம் வாழ்ந்திருக்காங்க அவங்களோட. அப்போ எப்படி இருக்கும்? ஸோ இத தாண்டி பார்ட்டியில வந்து பார்த்தீங்கன்னா, தலைவர் அவர்கள் வந்து வரலாறு தெரியாம பேச வேணாம். இது ஏன் இப்படி பேசுறீங்க? அவர பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லன்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோதிமணி பேசியிருந்தாங்க. மாணிக் தாகூர் பேசியிருந்தாங்க. நான் இதுக்கு இடையிலேயே வந்து சொல்லும்போதே நான் என்னோட குடும்பத்தார்ன்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்னோட விஷயத்த வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள நான் சொன்னேன். ஸோ இது எதுக்காக இந்த நேரத்தில் இத வந்து கொண்டு வந்து பேசணுன்றது தான் என்னோட கேள்வி.
அதுதான் அந்த கேள்வி எனக்கும் இருக்கு.
123வது பிறந்த நாள் இன்னமும் ஒரு தலைவனை தூக்கி பிடித்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொண்டாடுது அப்படின்னும் போது, அதற்கு தகுதியான தலைவரை தான் தூக்கி பிடிச்சு கொண்டாடுது. யார் அரசியலுக்கு வந்தாலும் அவர் பேரை சொல்லாம இல்லை. அவர் ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம இல்லை. அப்படின்னும் போது அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காரு. அதனால அது பேசுறாங்க.
அவர் கட்டின பள்ளிக்கூடத்தோட எண்ணிக்கைகள் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ யாரும் அதிகப்படுத்தலை. சரிங்களா?
பிரைவேட் ஸ்கூலுக்கு தாரவாத்து கொடுத்தா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் எங்கே வந்து இதுவாக இருக்கும்? ஸோ ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களையுமே வந்து அந்த மாதிரி க்ளீன் அண்ட் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன் அதனால் போச்சு அப்படின்றதும் இந்த மாதிரி நம்ம கேள்வி எழுப்பணும்னா பலவிதமாக கேள்வி எழுப்பலாம். ஸோ இது எனக்கு 2019 தெரிஞ்சப்போ எனக்கு 1248 அரசு பள்ளிகள் மூடணும் அப்படின்னும் போது எனக்கு இந்த கோபம் வந்துச்சு. அவர் எல்லாருக்கும் பொதுவான கல்வி வேணும் அப்படின்னு சொல்லும்போது இதை எப்படி மூட முடியும்னு சொல்லிட்டு லாஸ்ட் கவர்மெண்ட்டில் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அந்த அத்தனை ஸ்கூலையும் மீட்டு கொடுத்த பெருமை எனக்கு உண்டு. அந்த ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் எனக்கும் இருந்துச்சு.
நிச்சயமா.
அதில் ஒரு மெனக்கெட்டிருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு சந்தோஷம் தான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் 2020லலாம் உங்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் வந்து 41% பிள்ளைங்க படித்தாங்க.
கட்டாயமா, கட்டாயமா.
ஸோ அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதனால் வந்து அவர் வந்து ஒரு ஒரு விஷயமும் மக்களுக்காக, நாட்டுக்காக, மக்களுக்காக, நாட்டுக்காக, தன்னையே மறந்து தன் தாயையும் தன் சுற்றி இருக்க சொந்த பந்தங்களை மறந்து நாட்டுக்காக மட்டும் வாழ்ந்த ஒரு பெருந்தலைவர், மாபெரும் தலைவர். அந்த தலைவரை பற்றி அதாவது வந்து அவங்களுக்கு விமர்சனம் வேணும், அவங்க தலைவரை தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக மற்ற தலைவர்களை ஏன் இப்படி போட்டு பேசணும் அப்படிங்கிறதா எனக்கு தெரியும்.
கண்டிப்பா. இது உங்களோட உள்நோக்கம் என்ன? எதை மைண்டில் வச்சுக்கிட்டு எதுக்காக அந்த காய் நகர்த்துறாங்க? தலைவரை பேசினா இந்த மாதிரியான ஒரு பின்விளைவுகள் வரும், எல்லாரும் பேசுவாங்கங்கிறது ஒரு விஷயம் இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து கூட்டணி முறிவுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட ஏற்படலாங்கிறது வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட நோக்கம் எது?
இல்லை, எனக்கு இது வந்து அவங்க நோக்கம்ன்றது வந்து சொன்னவங்களுக்கு தான் தெரியும். நமக்கு அது வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறதுக்கு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து கூட்டணியில் நல்லபடியாக இருக்கும்போது இந்த வார்த்தை கட்சியில் இருக்கவங்களுக்கு வலிக்கும், உண்மையான தொண்டர்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிறது புரியாமல் பேசுகிற அளவுக்கு அவர் வந்து புரியாத மனுஷன் கிடையாது. 20 ஆண்டு காலம் வந்து தொடர்ந்து அவர் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறாரு, மற்றபடி ஒரு மூத்த தலைவராக அந்த கட்சியில இருக்காரு, ஒரு பில்லர் போல. அப்படின்னும் போது இதனால என்ன பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிறது தெரியாதையும் அவர் பேசியிருப்பாரு, வேணும்னே பேசியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இருந்தது.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அவராக பேசினாரா இல்லை அதை தூண்டுதல் பேரில் அவர் பேசுகிறாரா அப்படிங்கிறதான் ஒரு விஷயம்.
அதுதான், அது என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ வரைக்கும் அது அவர் சொன்ன விஷயத்துக்கு கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கே தவிர, ஆனால் அது வந்து சொன்னது சரி அப்படிங்கிறது தான் அந்த மனப்பான்மைக்கு கொண்டு போகிறாங்க. அது எப்படி சாத்தியமாகும்?
அதான் கேட்குறேன், மன்னிப்பு கேட்கணும், பேசுனது தவறு, மன்னிப்பு கேட்கணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இது வரைக்கும் ஏன் எழலை, ஏன் மன்னிப்பு கேட்கல?
அதுதாங்க எங்களுக்குமே புரியல. எதுக்கு இவரை கொச்சைப்படுத்தி இவங்களுக்கு என்ன ஆக போகுது? இப்போ ப்ரெசன்ட் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ மக்களுக்காக செய்கிறாருன்னா நீங்கள் ஒரு ஃபைட் இருக்கலாம், ஒரு கட்சிக்குள்ளே வந்து நான் பெருசு நீ பெருசு நீ பேசலாம். அவங்களாம் வாழ்ந்து மறைஞ்சிட்டாங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? எண்ணில் அடங்கா விஷயங்களை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அவங்க உருவாக்கின விஷயத்தை தான் இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதை தான் கட்டமைப்பு பண்ணி இன்னும் பில்ட் பண்ணுறதுக்கு ஸ்லோ ப்ராசஸ் தான் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வேகப்படுத்தி யாரும் செய்யலை. அதை சரிவர செஞ்சாவே, அதை வந்து கரெக்டாக நம்ம கொண்டு போனாவே நம்ம சுபிட்சமான ஒரு ஆட்சி நடக்கும் இங்கே.
கண்டிப்பாக, நிச்சயமா.
ஆனால் அது வந்து அங்கேயும் ஒரு தேக்கம் தான் இருக்குது. அப்படின்னும் போது அதனால தான் மக்கள்கள் எல்லாருமே வந்து பெருந்தலைவர் ஆட்சி வேணும் அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த ஒரு பெருந்தலைவரை வந்து அவரோட பிறந்த நாளில் தூக்கி எடுத்து பேசுவது அவரை வந்து முழுக்க முழுக்க, அதாவது வந்து இவங்க நினச்சிக்கிறாங்க நம்ம என்ன பேசினாலும் அங்கே என்னவோ ஆகிறோம் அப்படின்ட்டு. என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் அவருக்கு உண்டான அந்த மரியாதையும் அந்த ஒரு கௌரவமும் என்றைக்கும் மாறாது. மக்கள் மத்தியிலும் சரி, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது வந்து அழியாத ஒரு மலைன்னு தான் சொல்லுவேன் நான். அசைக்க முடியாத ஒரு பிம்பம்.
கண்டிப்பாக, நிச்சயம். கண்டிப்பாக. பொதுவாக இன்னொரு பேச்சு கூட வெளியில் அடிப்படுது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி முறிவுக்கான முயற்சி தான் இது, கூட்டணியை முறிக்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க, வேற ஒரு கூட்டணிக்கு அடி போடுறாங்க அப்படிங்கிறது தான் மற்ற பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. ஆனால் வந்து இது அப்படியா இருந்துச்சுனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, விருப்பம் தான். யாரோட சேர்ந்து பயணிக்க போகிறோம் 5 ஆண்டு காலம்ன்றது வந்து அவங்களோட விருப்பம். அதை வந்து ஓப்பனாக பேசி கூட செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிற தலைவர்களை கொச்சைப்படுத்தி போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்போ 5 ஆண்டு காலம் வந்து நீங்கள் இந்த பார்ட்டியில் ஒன்றா இருந்து என்ன இருக்குது? ஒன்றுக்கு ஒன்று நம்ம பழகுறோம், நல்லது கெட்டதுக்கு பழகிக்கிறோம், பேசிக்கிறோம். ஒரு ஒரு தலைவர்களோட நினைவு நாள், இறந்த நாளுக்கு, சாரி பிறந்த நாளுக்கு நம்ம ஒன்று கூடுறோம். அப்படின்னும் போது அப்போ அந்த வார்த்தைகள் வந்து இப்படி சொல்லி விலகணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அது மாதிரி இருந்தால் இது தேவையில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்குமே வந்து அவங்க என்ன ஒரு மாற்று கருத்து வலுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்கலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்குது.
இருக்குதா என்ன சொல்கிறது தெரியல. ஆனால் வந்து அவர் விட்டுருங்கன்னு சொல்கிறாரு, கடந்து போயிருங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு பேத்தியா எனக்கு தெரியல.
எப்படி கடந்து போக முடியும்?
அதுதான் சொல்கிறேன், அவங்க தலைவர்கள், மூத்த தலைவர்களை இப்போ Kamalika வே ஒரு வார்த்தைகள் வந்து பேசிட்டா விட்டுருவாங்களா?
என்னை வளர்த்த விதம், என்னோட தகப்பனார் சொன்ன விதம், அவங்க பெரியவங்க, அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அதை நம்ம வந்து இருக்கிற விஷயத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாராலையும் எல்லாமே செஞ்சிட முடியாது. அவங்களோட ப்ளஸ் அவங்க கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம பாராட்டலாம்.
இது வந்து ஒரு காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்கும், தமிழக மக்களுக்குமே இந்த வந்து ஒரு உணர்வு இருந்திருக்கணும். தலைவரை பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு ப்ரெஷர் வந்து மக்களே கொடுத்துருக்கணும். அட்லீஸ்ட் வந்து அந்த கட்சியில் இருந்தவர், அந்த கட்சியோட தலைவராக இருந்தவர், என்ன சொல்கிறது, அந்த உணர்வு வந்து கட்சியில் இருக்கவங்களுக்காவது வேணும். இவங்களை மன்னிப்பு கேட்கறதுக்கான ஒரு செயலில் வந்து இவங்க இறங்கியிருக்கணும். ஏதாவது ஒரு போராட்டமாவது கையில் எடுத்திருக்கணும்.
இல்லை, நேற்று வந்து திருச்சியில் வந்து அவர் வீட்டை முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பெரிய இயக்கம் செஞ்சுருக்காங்க. அப்புறமா அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இன்றைக்கி நாடார் கம்யூனிட்டியில் வந்து தாம்பரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட விருப்பு வெறுப்பை வந்து வலைத்தளங்கள்லேயும் சரி, இந்த மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி மீடியா வழியாகவும் வந்து அவங்கள பதிவை வந்து பதிவிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு பதில் என்னன்றது வந்து trichy siva அவர்கள் தான் சொல்லணும். இதில் வந்து சிஎம் அவர்கள் நேற்று வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இல்லை, இதை வந்து பெருசு பண்ண வேண்டாம், பெருசு பண்ணால் இது வந்து ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி தான், அடுத்த பார்ட்டிக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும், இதில் வந்து தேவையில்லாமல் ஒரு பிரச்சனைகள் வரும், அதனால் இதை வந்து அப்படியே கடந்து போங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் தாத்தா செஞ்ச விஷயங்கள், அவரோட இவருக்கு இருந்த கருணாநிதி அவர்களுக்கும் தாத்தாக்கும் இருந்த விஷயங்களை ஒப்பிட்டு காமிச்சு அவர் பேசுந்த விஷயம் இருந்தது. ஸோ என்னதான் இருந்தாலும் நான் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி அவர் சொன்ன விஷயம் வந்து புரியாமல் பேசியிருக்க வாய்ப்பில்லை. அப்படி புரியாமல் பேசியிருந்தாலும் ஒரு மன்னிப்பு கேட்குறது என்ன சங்கடம் வந்து போகுது? இதை வந்து சால்வ் பண்ணணும்னு நினச்சா கடந்து போங்கன்னு நம்மள சொல்கிறாங்க. ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு போங்களேன், அது பிரச்சனை இல்லைன்னும் போது எல்லாரும் வந்து நம்ம வந்து வேற நாட்டில் இல்லை, நம்ம இந்த நாட்டில் தான் இருக்கோம். ஸோ அப்படின்னும் போது மறப்போம் மன்னிப்போம்ன்றது எல்லாருக்கும் உண்டானதான். அது இது பேசுகிறவங்கெல்லாம் அமைதியாயிருவாங்கல்ல.
கண்டிப்பாக, நிச்சயமாக ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் அவங்களும் செயல்பட்டுருக்காங்கிறது தான் எல்லாரோட பரவலான கருத்தாகவும் இருக்குது. எலெக்ஷன் வரும்போது தான் அது தெரியும், என்ன உள்நோக்கம், எந்த கூட்டணி, யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, அதாவது திமுக யாரோட கூட்டணியில் இருக்க போகிறாங்க, காங்கிரஸ் யாரோட கூட்டணியில் இருக்க போகிறாங்கிற விஷயம்லாம் நம்ம எலெக்ஷன் டைமில் தான் நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தலைவரை பேசினதுக்கு, அதுவும் பெருந்தலைவரை இந்த மாதிரி பேசினதுக்கு நிறையா ஒரு கண்டனம் தெரிவிக்கிற விதத்தில் நீங்கள் நிறைய விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கொடுத்த அந்த பொன்னான நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.